ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். அண்ணாமலை வந்து இப்போது எடப்பாடிக்காக அண்ணாமலையை வந்து ஒதுக்கி வச்சிருக்கிறாரு அமித்ஷா. அது மொத்தத்தில் ரொம்ப ஒரு ஆபத்தான விஷயந்தான். 2%, 3% இருந்ததை 18% ஆக்கணவங்களுக்கு இப்படி ஒரு தேவையில்லாத விஷயத்த நடத்துனது யாருன்னு பார்த்தா அமித்ஷா தான். இருந்தாலும் அமித்ஷா அண்ணாமலைகிட்ட இந்த ரெண்டு அதிமுகவும் பிஜேபியும் சேர்ந்தது வந்து திமுகவை ஒழிக்கிறதுக்கு வந்து போதுமான பலத்தை கொடுக்குமான்னு கேட்டிருக்கிறாரு. உடனே அமித்ஷா சொல்லியிருக்கிறாரு, அமித்ஷாட்ட அண்ணாமலை சொல்லியிருக்கிறாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம வந்து வீழ்த்தலாம், ஆனால் ஒரு சின்ன விஷயம் செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாராம். என்னன்னு கேட்டபோது சென்னையில் பிரதான இடங்களில் திமுக செஞ்ச ஊழலை, கஞ்சா அந்த மாதிரி புழக்கங்களை மீட்டிங் மாதிரி போட்டு நடைப்பயணம் மாதிரி செஞ்சோன்னு சொன்னால் மக்கள் மனதில் அவங்களுடைய ஊழல் வந்து ரொம்ப சீக்கிரமாக பதியும், அது மாதிரி செய்யலாம் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை ஐடியா கொடுத்துருக்கிறாரு அமித்ஷாவுக்கு. அமித்ஷாவும் இது நல்ல ஐடியா தான் இருக்குது, மே மாதம் 21, 22, 23 தேதியில் நீங்களும் நயினார் நாகேந்திரனும் டெல்லிக்கு வாங்க, அங்கே நம்ம தலைமையில் பேசி முடிவெடுக்கலாம், இந்த திமுகவை ஒழிக்கிறதுக்கு நீங்கள் தான் பக்கபலமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். பக்கபலமாக இருக்கணும்னு சொல்லிட்டா போதுமா, அவர் வச்சுருக்கணும்ல, அதை தவற விட்டுட்டாங்க. இந்த எடப்பாடி டெட் பாடி பேச்சை கேட்டு அண்ணாமலையை ஒதுக்கி வச்சுட்டு இப்போது குத்துதே கொடையுதேன்னு சொல்லிட்டு அண்ணாமலைகிட்டயே ஐடியா கேட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா என்ன அர்த்தங்கிறது நமக்கு புரியாத புதிராக தான் இருக்குது. என்றைக்கோ அண்ணாமலை வந்து தலைவராக இல்லைன்னா கூட அவர் வந்து திமுகவை எதிர்க்கிறதுல இன்னும் 1% கூட அவருடைய கோபத்தை வந்து தணிக்கலை. அவங்க என்ன செஞ்சாலும் நயினார் நாகேந்திரனோடு சேர்ந்து எதுக்கு தான் செய்கிறாரு. அதனால் அவரோட பதவி விலகலை வந்து நம்ம அவரை சந்தேகப்படக்கூடவே கூடாது. அவர் எப்படி இருந்தாலும், நான் தொண்டனாக இருந்தாலும் நான் வந்து பிஜேபிக்கான வேலைகளை செய்வேங்கிறது தான் அவருடைய வேலையாக இருக்குது. அதுதான் நிஜமும் கூட. நம்ம என்ன செய்யலான்னா மே 21, 22, 23 3 நாள் டெல்லிக்கு அண்ணாமலையும் நயினார் நாகேந்திரனும் போகிறாங்க. அங்கே போயிட்டு என்ன பேச்சு எடுப்பாங்க, எப்படியெல்லாம் திமுகவை குழி பறிக்கிறது, குழி பறித்து தோன்றதுக்கான வேலைகளை செய்யலான்னு சொல்லி ஒரு வியூகத்தை அண்ணாமலை வகுக்கிறாரு. கண்டிப்பாக அது வெற்றி பெறும். பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.